ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஆச்சி ஒரு குட்டி கதை. அவர் அபு அனிஃபான்னு ஒருத்தர், அவர் ஒரு நெசவாளர். நெசவாளர்னால் தறி படுறவங்க. தறி வீட்டில் வந்து தறி போட்டு, நீங்கள் சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, வுட்டு போட்டு மெலிசாக ஒல்லி ஒல்லியாக நூல் வரும். அந்த நூலெல்லாம் ஒன்றா சேர்த்து டக் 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 டக்குன்னு அடிச்சிட்டு இருப்பாங்க நெசவாளர்கள்லாம். அந்த தறியில் தான் செஞ்சு நமக்கு இந்த கட்டுற சாரீஸு இதெல்லாம் அவங்க பண்ணுறது தான். நெசவாளர்கள் அவங்க பண்ணுற சாரீஸு துணிகள் அதெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அபு ஹனீஃபா வந்து ஒரு நெசவாளர். அவர் நெசவு நிறைய துணியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பக்கத்து ஊரில் போய் துணியை விற்கிறதுக்கு ரெடி பண்ணி கிளம்பி போகிறார். ஒரு மூட்டை கட்டிட்டு துணியை பெரிய பார்சல் கட்டிட்டு போகிறார். போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாலைவனத்தை கடந்து போகணும். ஒரு டெசர்ட், பாலைவனம் டெசர்ட்டை கடந்து போகணும். அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வராங்க. எல்லாருக்கூடயும் சேர்ந்து போயிட்டே இருக்கிறாரு. பேசிக்கிட்டே போகும்போது அவருக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. உடனே என்னது வாங்கலாமேன்னு பார்க்கும்போது ஒரு ஐயா வந்து பேரிச்சம்பழம் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. டேட்ஸ் பேரிச்சம்பழம் இருக்குல்ல, அதை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. உடனே அபு ஹனீஃபா போகிறாரு. ஒரு காசுக்கு எத்தனை பழம் அப்படின்னு கேட்குறாரு. ஒரு காசுக்கு பத்து பழம் அப்படின்றார். சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைசா கொடுக்குறாரு. ஒரு இலை எடுத்து ஒரு பத்து பேரிச்சம்பழம் வச்சு அதை அழகாக பேக் பண்ணி அபு ஹனீஃபாட்ட கொடுக்குறாரு. உடனே வாங்கி வச்சுக்கிட்டு, வாங்க நமக்கு எங்கே தண்ணி கிடைக்குதோ அங்கே போய் தண்ணி குடிச்சிட்டு இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறார். பார்த்தா தூரத்தில் அவருக்கு தண்ணி தெரியுது. சரி வாங்க நான் அங்கே போய் தண்ணி நிறைய தண்ணி குடிச்சிட்டு பேரிச்சம்பழம் சாப்பிட எல்லோரும் உட்காடுறாங்க. அந்த லீஃப், இந்த இலை பொட்டணம் இருக்கிற அந்த பொட்டணத்தை பிரித்தோம்னா உள்ள பதினோரு பழம் இருக்குது. மொத்தம் லெவன் இருக்குது, லெவன் பேரிச்சம்பழம் இருக்குது. உடனே அபு ஹனீஃபாக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அச்சச்சோ, அவர் தெரியாமல் இந்த ஒரு பழத்தை எக்ஸ்ட்ரா வச்சுட்டார் போல இருக்கே, என்ன பண்ணுறது, அவர் மறந்து போய் வச்சிருப்பார் போல இருக்கே, நான் போய் கொடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறார். உடனே கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்னப்பா மூணு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம், இந்த ஒரு பழத்தை கொடுக்க மூணு கிலோமீட்டர் பழம் எப்படி நடந்து போவியா, என்னப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாமல் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் போய் கொடுத்துட்டே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மூணு கிலோமீட்டர் நடந்து போகிறார். நடந்து போனால் அந்த பேரிச்சம்பழக்கார ஐயா உட்காந்துருக்கிறார். அந்த பொட்டணத்தை எடுக்கிறார். இந்த இலை பொட்டணத்தை காமிச்சு, ஐயா இங்கே பாருங்கள், நீங்கள் பத்து தானே சொன்னீங்க ஒரு பைசாக்கு, இங்கே பதினோரு பழம் இருக்குது அப்படிங்கிறார். அவர் பார்த்துட்டு, நான் தாங்க வச்சேன், உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல மனுஷனாக தெரியுது, ரொம்ப நல்லவராக தெரியுறீங்க, அதனால நான் தான் ஒரு பழம் எக்ஸ்ட்ரா வச்சேன் அப்படிங்கிறார். அதெல்லாம் தப்பு. ஒரு வியாபாரம் பண்ணும்போது இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். அது கரெக்டாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பழம் கொடுக்குறீங்களே, அது ஒன்றும் உங்களுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது. அதனால எனக்கு பத்து பழம் மட்டும் கொடுங்க அப்படின்றார்.
அவருக்கு பேரிச்சம்பழம் விற்கிறவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இவ்வளோ நேர்மையாக இருக்கிறாரே, இவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு பத்து பழத்தை வச்சு கொடுக்குறாரு. அவர் பாருங்களேன், ஒரு பழத்துக்காக வேண்டி மூணு கிலோமீட்டர் நடந்து வந்து இந்த ஒரு பழத்தை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறாரு பாருங்கள், கொடுக்குறாரு பாருங்கள். நம்மளுமே வீட்டில் அப்பா அம்மா ஏதாவது கடையில் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன், கடைக்காரவங்க எக்ஸ்ட்ரா மீதி காசு கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குறாங்கன்னா உடனே கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த காசை நம்ம திருப்பி கொடுத்துடணும். அது மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு வந்தாலுமே அதையும் கொடுத்துடணும், தெரியாமல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொடுத்துடணும். நமக்குரிய பொருள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கணும், எக்ஸ்ட்ரா எந்த பொருளும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அது மாதிரி வெளியே போனாலுமே நம்ம ரொம்ப எல்லா விஷயத்துலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நேர்மையாக இருக்கணும். சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன். ஓகே.